நான் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கிலோமீட்டர் காரிலே பயணம் செய்திருக்கிறேன். இந்தியாவிலே எந்த தலைவரும் எந்த அளவுக்கு காரிலே பயணம் செய்திருக்க முடியாது. நடைபயணமாக எட்டாயிரம் கிலோமீட்டர் நான் நடந்திருக்கிறேன். எந்த தலைவரும் இந்தியாவிலே எட்டாயிரம் கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்தது கிடையாது. அது இந்த ஊரினுடைய வரலாற்றில் எதிர்காலத்தில் நான் இல்லாத காலத்தில் எழுதப்படுகிற போது இந்த கலிங்கப்பட்டி என்கின்ற புண்ணிய பூமியில் இருந்துதான் இவன் எட்டாயிரம் கிலோமீட்டர் நடந்தான் என்று ஊரும் உலகமும் பாராட்டும். உலகவாழ் தமிழர்கள் ஈழத் தமிழர்களுக்கு துயரென்றால் அவர்களை பாதுகாப்பதற்காக ஒன்றரை வருடம் காயப்பட்ட விடுதலை புலிகளை இங்கே வைத்து காப்பாற்றிய அன்னை சமையல் செய்து போட தம்பி மருத்துவத்துக்கு ஏற்பாடு செய்ய ஒன்றரை வருடம் அவர்கள் வீட்டிலே தான் இருந்தார்கள். நம் ஊர் மக்கள் யாரும் போலீசுக்கு சொல்லவில்லை. வைகோ வீட்டிலே இத்தனை விடுதலை புலிகள் இருக்கிறார்கள் என்று ஒருவர் கூட சொல்லவில்லை. நம் ஊரிலே கட்சிகள் உண்டு, வேற்றுமைகள் உண்டு. ஆனாலும் கூட நம் ஊருக்கு அடைக்கலமாக வந்திருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களை நாம் காட்டிக் கொடுக்க கூடாது என்று இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு முடிவெடுத்து இருந்தது மிகப்பெரிய பெருமைக்குரிய காரியமாகும். அதன் பிறகு அவர்களை கைது செய்த போது என் தம்பி வை ரவிச்சந்திரனையும் கைது செய்து அவனும் ஓராண்டு தடா கைதியாக ரெண்டு சிறைச்சாலையிலே, சென்னை சிறையிலும் பாளையங்கோட்டை சிறையிலும் இருந்தான். பின்னர் நான் பொடா கைதியானேன். முதலில் விசா கைதியானேன். பொடா கைதியாக பத்தொன்பது மாதம் இருந்தேன். சிறையில் சாதாரண கைதியாகத்தான் இருந்தேன். அந்த இரண்டாயிரம் கைதிகளுக்கு என்ன உணவு கொடுக்கிறார்களோ அதைத்தான் நான் அலுமினிய தட்டிலே வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு பத்தொன்பது மாதம் இருந்தேன். சிலர் வெளியிலிருந்து உணவு வரவழைத்து சாப்பிட்டார்கள். எனக்கு மனம் ஒப்பவில்லை. இங்கே இரண்டாயிரம் ஏழை மக்கள் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லாத வசதியை நாம் தேடுவது நியாயம் அல்ல என்று சொல்லித்தான் என்னுடைய அறையிலே விசிறியை, மின்விசிறியை கொண்டு வந்து மாட்ட ஜெயிலர் வந்தார். யாருக்கும் மின்விசிறி கிடையாது, எனக்கு மட்டுமா மின்விசிறி? உள்ளே மாட்டினால் உடைத்து வெளியே எறிவேன். எல்லா கைதிகளும் நானும் ஒன்றுதான் என்ற மனப்பான்மையோடு என்னை நடத்துங்கள் என்று நான் சொன்னேன். அப்படி இருந்துவிட்டு அதன் பிறகு நாடாளுமன்றத்திலும் சென்று நம்முடைய ஊரின் மதிப்பை அங்கே நிலைநாட்டி இருக்கிறேன். இந்த ஊருக்கு தேவையான காரியங்களை, தண்ணீர் திட்டத்தை, இந்த ஊருக்கு தேவையான பல்வேறு காரியங்களை, மாட்டாஸ்பத்திரி, மக்கள் வைத்தியம் பார்க்கும் பிரைமரி ஹெல்த் சென்டர், இவை அனைத்தும் நாம் கொண்டு வந்ததுதான். இப்பொழுது வீட்டுக்கு வீடு தண்ணீர் கொடுப்பதற்கு மேலிடத்திலே நிதி காணாது என்றார்கள். தம்பி துரை வைகோவும் நானும் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். கலிங்கப்பட்டியும் வீரணாபுரம் மட்டும்தான் பாக்கி இருக்கிறது. இங்கேயும் வீட்டுக்கு வீடு தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படியும் சீக்கிரம் முடித்து தருவேன். நான் இந்த மண்ணில் என் தாயார் விடுதலை புலிகளுக்காக உண்ணாவிரதம் இருந்தார். மதுக்கடைகள் நம் குடும்பங்களை நாசமாக்குகிறது என்று டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்று என் தாய் மாரியம்மாள் உண்ணாவிரதம் இருந்தார். அதனாலேயே நூறு வருஷத்துக்கு மேல் வாழ வேண்டிய என் தாய் மாரியம்மாள் நூறாவது வயதிலேயே இறந்து போனார். அவர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் யார் போனாலும் உபசரித்து உங்களுக்கு ஒரு காப்பியாவது கொடுத்து உங்களை அன்பாக உபசரிக்கக்கூடிய என் தாய் இன்றைக்கு அங்கே இல்லை. வீடு வெறுமையாக இருக்கிறது. அங்கே பார்க்கிற போது எனக்கு அம்மாவுடைய நினைவுதான் வருகிறது.